புத்திசாலித்தனத்துடன் செயல்படும் தன்மை உள்ள கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை நினைத்த காரியத்தை மிகவும் திறமையாக செய்து முடிக்கும் உங்களுக்கு இந்த தை மாதத்தில் இருந்து பொற்காலம் வந்து ஆரம்பிக்கின்றது. உங்களுடைய முயற்சிக்கு வந்து வெற்றி வந்து கிடைக்கும். உறவினர் நண்பர்கள் வகையில் ஒற்றுமை வந்து ஏற்படும். பணம் வரும். வீண் செலவுகள் வந்து குறையும். சேமிப்பு வந்து அதிகரிக்கும். புது வீடு மனை வாங்கும் சந்தர்ப்பம் கனிந்து வரும். நீதிமன்ற வழக்குகளில் வந்து வெற்றி வந்து கிடைக்கும். எதிர்ப்புகள் எல்லாமே வந்து விலகும். குடும்பத்திலே ஒற்றுமை வந்து அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் நல்லதொரு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். உத்தியோகத்தில் விரும்பிய இடமாற்றம், புதிய சலுகை வந்து கிடைக்கும். ஜனவரி, March, May, July, September, November மாதங்களில் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நல்லதொரு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். வருமானங்கள் வந்து அதிகரிக்கும். செய்யக்கூடிய தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாகும். சிலர் சொந்த தொழில் துவங்கக்கூடிய ஒரு யோகங்களும் வந்து ஏற்படும். பண உதவிகள் வந்து கிடைக்கும். ஆன்லைன் வர்த்தகத்தில் லாபங்கள் வந்து அதிகரிக்கும். தொழில் ரீதியான புதிய முயற்சிகள் வந்து வெற்றியை தரும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வு, இன்கிரிமெண்ட், இன்சென்டிவ், மேலதிகாரிகளின் பாராட்டுதல்கள், ஒத்துழைப்பு வந்து கிடைக்கும். சிலருக்கு புதிய வேலை வந்து அமையும். அரசு உத்தியோகம் சிலருக்கு வந்து கிடைக்கும். மத்தியம வயதை கடந்தவர்களுக்கு விஆர்எஸ் வந்து கிடைக்கும். சிலர் புதிய வண்டி வாகனம் வாங்கும் யோகங்களும் வந்து ஏற்படும். பழைய சொத்துக்களை விற்கக்கூடிய ஒரு அமைப்பு இப்பொழுது உங்களுக்கு வந்து ஏற்படும். பொதுவாக தை மாதத்திலிருந்து ஆண்டு முழுவதுமே பண வசதிகள் வந்து அதிகரிக்கும். தெய்வ அனுகூலம் உங்களுக்கு வந்து ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூலம், உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் அனுகூலமான பலன்கள் வந்து ஏற்படும். சிறந்த அதிர்ஷ்டங்கள் வந்து ஏற்படும். மேலும் பண வரவு, எடுத்த காரிய வெற்றி, சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது, சுப செய்திகள் கிடைப்பது போன்றவை வந்து ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட குறிப்புகள். அதிர்ஷ்டமான எண் ஒன்று ஐந்து. அதிர்ஷ்டமான கிழமை புதன், ஞாயிறு, வெள்ளி. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. அதிர்ஷ்டமான ரத்னக்கல் மரகத பச்சை. அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், சூரியன், சுக்கிர ஹோரைகள். அதிர்ஷ்டமான தெய்வம் திருப்பதி வெங்கடாஜலபதி.